அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சென்னகரம்பட்டி.
அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு கோனார் ஆறுமுகத்தம்மாள் அவர்களுடைய மகன் ஏ முருகபாக்கியம் கிருஷ்ணவேணி அவர்களுடைய மகன் எம் தங்கத்துரை பாண்டி பி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேற்கொண்டிய செயலாளர் சாயல்குடி KS Jayapal அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்துறை தலைவர் எஸ் டி சேதுராஜபுரம் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய துணை செயலர் ஆர்சிபுரம் எஸ் ராஜராணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சர் பெருமகனார் பெரியப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும், எஸ் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு
ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்ஸ் மீரான் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
எல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
எஸ் தரைக்குடி மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து வாட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட பெறுவதற்கு துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேர்க்கும் 18 கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
விஜய் டிவியிலே ஞாயிற்றுக்கிழமை கலக்க போவது யாரு?
இந்த தரைக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையா
காலை ஏர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் படுத்துறங்கி திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி சந்திரன் சதீஷ்குமார் ஆர்மி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாற்றை பதிப்பதற்கு ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் உழவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
உத்தங்குடி ராயல்ஹோம் பரிச உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் குழு ரோஜாபு குழு வீரர்கள் மிக துடிப்புட சீட்டியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடி.
அப்ப மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாபு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.